வணக்கம் தலைமையிலே. அழியப் போகின்ற ஒரு குட்டி உலகம். அந்த உலகம் பூமிக்குள்ளே இயங்கிக் கொண்டிருக்கிறது. யாருடனுமே தொடர்பு இல்லாமல் தன்னந்தனியாக அந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. வேறொன்றுமில்லை, ஈரானில் உள்ள ஃபோர்டோ அணு மலைதான். இந்த மலை இப்போ அழிக்க போறனால மொத்த உலகத்தின் பார்வை, மீடியாவின் பார்வை அதை நோக்கி தான் இருக்கு. புதிதான தகவல்கள், உளவு தகவல்கள் அந்த மலையை பற்றி, அதுக்குள் இயங்கிக் கொண்டிருக்கும் இந்த சிறிய உலகத்தை பற்றி இன்னைக்கு தெரிய வந்திருக்கு. கேட்க கேட்க இதெல்லாம் பிரமிப்பா இருக்கு. இந்த உளவு தகவல்லாம், தகவல்கள் எல்லாமே இப்படியும் செய்ய முடியுமா, இப்படி ஒரு கட்டமைப்பை பூமிக்குள்ளே உருவாக்க முடியுமான்னு சொல்லி பிரமிப்பா இருக்கு. இது பூமிக்கு வெளியவே இதெல்லாம் செய்ய முடியாது நிச்சயமா. அந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த கட்டமைப்புகள் எப்படி பூமிக்குள்ள இப்படி போய் செஞ்சு வச்சிருக்காங்க இந்த பயங்கரவாத கோமாளிகள்னு சொல்லி இன்னைக்கு உலகம் பூரா ரொம்ப உற்று நோக்குறாங்க. புதிய தகவல்கள் இந்த மலையை பற்றியும் அதுக்குள் இயங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த சிறிய உலகத்தை பற்றியுமே இன்னைக்கு தெரிய வந்திருக்கு. இதை அழிப்பதற்கான கவுண்ட் டவுனை இஸ்ரேலியர்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதை அழிப்பதற்கான நொடிமுள் ஓட ஆரம்பிச்சிருக்கு. மூன்று வகையில் அழிக்கலாம். மூணுமே தயாராகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் இஸ்ரேலிய கமாண்டோக்கள் அவங்க தயாராகிட்டு இருக்காங்க, பயிற்சி எடுக்கிறாங்க. ஒரு பக்கம் இஸ்ரேலிய போர் விமானங்கள், சிறப்பு போர் விமானங்கள், சிறப்பு குண்டுகள், 2500 கிலோ, 1000 கிலோ குண்டுகள் அவர்கள் ஒரு பக்கம் தயாராகிறாங்க. ஒரு பக்கம் அமெரிக்கா, இதுல குண்டு போடத்தக்க குண்டுகள் மற்றும் B-2 பாம்பர், கருப்பு சாத்தான்பாங்க, அதை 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 நகர்த்தி கொண்டு வந்துருக்காங்க அந்த பகுதிக்கு. B-2 பாம்பர், வானத்திலேயே எரிபொருள் நிரப்பக்கூடிய அதற்கான ஏரியல் டாங்கர் கப்பல்கள் அவர்கள் ஒரு பக்கம் நகர்த்திட்டு இருக்காங்க. இந்த மூணு பேருமே இதை குறி வச்சு வராங்க. நிச்சயமா வருகின்ற சில நாட்கள்ல இது முடிஞ்சு போயிடும். இஸ்ரேலியர்களுக்கு ஓரளவுக்கு தான் பொறுமை இருக்கும். இந்த அமெரிக்கா பில்டப்லாம் ஓரளவுக்கு தான் பார்ப்பாங்க. ஒத்து வரலாம், நிச்சயமா அடிச்சிருவாங்க. இதற்கு முன் இஸ்ரேல் தகர்த்த அணு கட்டமைப்பும் இப்படிதான். அமெரிக்கா வந்து நாங்கள் பார்த்துருவோம், எங்களால் தான் முடியும், நாங்கள் பேசிட்டு இருக்கோம்னு சொல்லும்போது கடைசியில் பொறுமையில் வந்து இஸ்ரேலியர்கள் தான், அவர்கள் விமானப்படை தான் அதெல்லாம் முற்றாக அழித்தது. இந்த ஃபோர்டோ அணுமலையை வந்து உலக அதிசயம் சொல்லலாம் அந்த அளவுக்கு. அதே போல் என்ஜினியரிங் மார்வல், ஆர்கிடெக்ட் மார்வல்னு சொல்லலாம். கட்டிட அதிசயம், என்ஜினியரிங் அதிசயம்னு இதை சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்பு மிக்கது. இவர்கள் வந்து உள்ள இருப்பவங்க வந்து வெளி உலகத்துக்கு கூட எந்த வித தொடர்பும் தேவையில்லை. வெளி உலகத்துடன் எந்த வித தொடர்பையும் இவங்க வச்சுக்கொள்ளவே அவசியம் வேண்டியதில்லை. உணவோ, மின்சாரமோ, குடிநீரோ வேற எதுவுமே தேவையில்லை. சத்தம் இல்லாமல் உள்ள இயங்கிட்டு இருப்பாங்க. திடீர்னு ஒரு அணுகுண்டை மேலே கொண்டு வந்து வச்சுக்க அணுகுண்டு, பயங்கரவாத தலைவரே இந்தாங்க அணுகுண்டு அவங்களால கொடுக்க முடியும்.
திரும்ப உள்ளே போயிடுவாங்க. யாருடனும் தொடர்பு இல்லாமல் திடீர்னு வந்து ஒரு அணுகுண்டு கொடுக்க முடியும். அந்த அளவுக்கு அதற்கு தேவையான மூலப்பொருட்கள், அணுகுண்டு செய்வதற்கு மூலப்பொருட்கள், வேலை செய்வதற்கான ஆட்கள், அந்த யுரேனியம் பிரித்தெடுக்கக்கூடிய இயந்திரங்கள், செறிவூட்டக்கூடிய இயந்திரங்கள், மொத்தம் எல்லாமே, உணவு, மின்சாரம், ஏசி எல்லாமே உள்ள செஞ்சு வச்சிருக்காங்க. எவருடனும் இவர் தொடர்பு வச்சுக்கிறதே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு மிக்க கட்டமைப்பு. இந்த ஃபோர்டோ அணுமலைக்கு மேலே, அந்த மலைக்கு மேலே வெளிப்புறத்தில் நீங்கள் எந்த வித குண்டை போட்டாலும் சரி, வெடிகுண்டை போட்டாலும் சரி, நீங்கள் எந்த வித தொலை தொடர்பை துண்டிச்சாலும் சரி, என்ன பேரிடர் ஏற்பட்டாலும் சரி, உள்ள ஒன்றுமே நடக்காது. அவர்கள் உள்ள இயங்கிக் கொண்டே இருப்பாங்க. இப்பொழுது புதிதாக தகவல் வந்திருக்கு. இந்த மலை அப்படின்னு பார்க்குறோம், இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா, உள்ளே போயிட்டீங்கன்னா அடுக்கு அடுக்கான பாதாளங்கள், அடுக்கடுக்கா, ஒரு பாதாளம் ஒரு குழி மட்டும் இல்லை, ஒரு குழி நம்ம கற்பனை பண்ணவே கூடாது. அடுக்கடுக்கான பாதாளங்கள், பாதாளங்கள், பாதாளங்கள். அதுபோக பல 10லிருந்து 20க்குள்ளான மிக நீண்ட தனித்தனி சுரங்கங்கள். அந்த சுரங்கங்கள் எல்லாமே பல நூறு மீட்டர் இருக்கும். அவ்வளோ பெரிய சுரங்கங்கள். 10லிருந்து 20க்குள்ள பெரிய பெரிய தனித்தனி சுரங்கங்களை உள்ள தோண்டி வச்சிருக்காங்க. அடுக்கடுக்கான பாதாளத்துக்கு உள்ள ஒவ்வொரு சுரங்கத்துக்குமே பாதை, அதாவது கேட். இது நீங்கள் மனுஷங்களாலேயோ இல்லை ஒரு 10 மனுஷங்களா சேர்ந்தோ அந்த கதவை திறக்கவோ தள்ளவோ முடியாது. அந்த அளவுக்கு கனமான குண்டுகள் வெளியே வெடிச்சாலுமே ஒன்றும் ஆகாத கதவுகள். அந்த கதவை நெருங்க முடியாதபடி ஃபென்சிங்பாங்க, இந்த வேலிகள் போடுவாங்க இல்லையா, வேலிகள் போட்டு அடைப்பு. மூன்றாவதாக மின்சார பாதுகாப்பு. அந்த வேலியை தாண்டி யாரும் போகக்கூடாதுங்கிறதுனால மின்சார பாதுகாப்பு. தவறி யாராவது அந்த பக்கம் போனால் பஸ்பம் ஆயிடுவாங்க, அந்த அளவுக்கு பாதுகாப்புகள். இது மொத்தமாக இது எல்லாத்தையும் சேர்த்து உள்ள ஒரு கமாண்ட் சென்டர், எல்லாமே கம்ப்யூட்டர் மூலமாக இயங்கக்கூடிய ஒரு கமாண்ட் சென்டர். அனைவருக்குமான நீர் வசதி, காற்றோட்ட குளிர், முதல்ல ஏசி வசதி, குளிரோட்ட வசதி, சுவாசிக்கும் வசதி எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. மின்சாரம் இவை அனைத்துமே உள்ளேயே இருக்குது. எக்காரணம் கொண்டும் எதற்காகவும் யாருமே அதுக்கு வெளிவர தேவையில்லை. அத்தனை பாதாளங்கள், அத்தனை சுரங்கங்கள் உள்ள தோண்டி வச்சிருக்காங்க. இந்த அணு குண்டை செய்ய வேண்டிய மூலப்பொருட்கள், இந்த யுரேனியத்தை பிரித்தெடுக்கக்கூடிய சென்ட்ரிஃபியூஸ் இயந்திரங்கள், அதை செறிவூட்டக்கூடிய மேம்படுத்தக்கூடிய என்ரிச்மெண்ட் இயந்திரங்கள் எல்லாமே அதுக்குள்ளேயே இருக்கு. எதுக்குமே அங்கே வெளியே வர தேவையில்லை. அணுகுண்டுகளை மட்டும் மேலே கொண்டு வந்து கொடுத்துட்டு இருப்பாங்க.
ஸோ ஈரான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவை மின்சாரத்திற்காகவும் மருத்துவத்திற்காகவும் நாங்கள் உள்ள செய்கிறோங்கிறாங்க. உள்ளுக்குள்ள வந்து லேபரட்டரியும் இருக்கு, அந்த ஆய்வகங்கள், பல ஆய்வகங்கள் அதுக்குள்ளேயே இருக்கு. நாங்கள் வந்து மக்களுக்கு மின்சாரம் தான் செய்கிறோம் அப்படிங்கிறாங்க. மின்சாரம் செய்ய வேண்டிய ஒரு அமைப்பு இப்படி உள்ள பாதாளம் பாதாளமாக உள்ள போய் சுரங்கங்கள்லாம் தோண்ட வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம வந்து கூடங்குளம் அணு மின் நிலையம் இந்தியாவில் இருக்கு. இன்னைக்கு வந்து அது இந்தியாவிலேயே மிகப்பெரியது கூடங்குளம் தான். வருகின்ற காலங்களில் உலகத்தில் முதல் 5ங்கிற இடத்துல கூடங்குளம் வரும். அவ்வளோ பெரியது கூடங்குளம் அணு மின் நிலையம். அது எங்க இருக்கு? இது பூமியின் மேற்பகுதியில் கம்பீரமாக நின்றுட்டு இருக்கு கூடங்குளம். யார் வேணாலும் பார்க்கலாம், எந்த வித பிரச்சனையுமே இல்லை. அதே சமயம் இந்த போர்டோ எங்க இருக்கு? பூமிக்கு கீழே யாரும் போக முடியாதபடி இத்தனை பாதுகாப்பு வசதி செய்து உள்ள இருக்கு. இந்த யுரேனியம் வந்து ஒரு அதிசயமான பொருளா சொல்லலாம். ஆக்க சக்தியாகவும் பயன்படுத்தலாம், மிகப்பெரிய அழிவு சக்தியாகவும் பயன்படுத்தலாம். ஒரு மின்சாரத்தை போல, தீயை போல, அதை விட மிக உயர்ந்தது. ஆக்கத்திற்கும் உதவும், அழிவிற்கும், மிகப்பெரிய அழிவிற்கும் உதவும். ஓகே, இந்த யுரேனியத்தை வைத்து சிவிலியன் நியூக்ளியர் பவர் அப்படிம்பாங்க, பொதுமக்களுக்கு பயன்படக்கூடிய இந்த அணுசக்தி. அதே சமயத்தில் மிலிட்டரி நியூக்ளியர் பவர், இராணுவத்துக்கு பயன்படக்கூடிய அணுசக்திம்பாங்க. இந்த பொதுமக்களுக்குன்னு வரும்போது மின்சாரம், இது வந்து மின்சாரம் வந்து பொதுமக்களுக்கு பயன்படக்கூடியது. அதுக்கப்புறம் இந்த புற்றுநோயை குணப்படுத்தக்கூடிய ஐசோடோப்புகள், அதையுமே இதில் வந்து தயாரிக்கலாம். இதில் வந்து பொதுமக்களுக்கான பயன்பாடு. இதை மட்டும் நம்ம செய்கிறாங்க அப்படின்னா உலக நாடுகள் கையெடுத்து கும்பிடுவாங்க. அதே சமயத்தில் இராணுவ ரீதியான பயன்பாட்டுக்கு இந்த அணுசக்திக்கு போனோம்னா உலக நாடுகள் ஒட்டுக்கா சேர்ந்து எதிர்ப்பாங்க. அந்த அளவுக்கு இதை அழிவை கொடுக்கும். லட்சம் மக்கள், கோடி மக்களை கொல்லக்கூடியது இந்த அணுகுண்டுகள். இந்த இரண்டையுமே இந்த அணுசக்தி, அதாவது இந்த யுரேனியத்தின் மூலமாக செய்ய முடியும். இந்த பொதுமக்களுக்கு பயன்பாடுக்கு வரும்போது எல்லாமே கும்பிடு போட்டு செய்ய சொல்லுவாங்க. பொதுவாக வந்து எல்லா நாட்டிலையுமே இந்த பொதுமக்கள் பயன்பாட்டிற்கான மின்சாரத்தை எடுக்கக்கூடிய அணு கட்டமைப்பு, அணு உலைகளை நிறுவவே முடியாது. மிக மிக சிக்கலான தொழில்நுட்பம். ஈரானுக்கு வந்து ஒரு அணு கட்டமைப்பை கட்டி தரும்பொழுது ரஷ்யர்கள் என்ன சொன்னாங்கன்னா, அணுக்கரு உலைக்கு 8 மேக்னிடியூட் அந்த பூகம்பத்தை தாங்கும் அப்படின்னாங்க. 8 அளவுங்கிறது மிகப்பெரிய அளவு தாங்குனாங்க. கட்டி கொடுத்து சில வருஷம் கழிச்சு 7.3 அளவுக்கு பூகம்பம் அங்கே வந்துச்சு. அந்த அணு உலை ஒன்றுமே ஆகலை, சிறிய சிறிய விரிசல் தான் விட்டுச்சு, முற்றாக தகர்ந்து போல. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் ரஷ்யாவுடையது. அந்த அளவுக்கு அது வந்து விலை குறைந்ததும் கூட. இன்னைக்கு வந்து இந்த பிற நாடுகளை அமெரிக்கா, ஜெர்மனி, பிரான்ஸ் எல்லாம் பின்னுக்கு தள்ளிவிட்டு அந்த இடத்துக்கு இரண்டாம் இடத்துக்கு சீனர்கள் வந்துட்டு இருக்காங்க. அதாவது அணுக்கரு உலையை ஏற்றுமதி செய்து அந்த நாடுகளுக்கு போய் அதை கட்டியும் கொடுக்கணும். அதை கட்டமைத்து மிக சிக்கலானது, மிக நுணுக்கமாக பாஸ் செய்யணும், இல்லாட்டி பெரிய விபத்தை கொடுத்துரும். அந்த நாட்டுக்கு போய் செய்து கொடுக்கணும். இதுக்கு ரஷ்யர்களுக்கு போட்டி யாருமே இல்லை. ரஷ்யா வந்து ரோஸ்டாம் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் இருக்குது. பல நிறுவனங்கள் இருக்குது ரஷ்யாவில் அணுக்கரு உலை கட்டி தருவது. இதில் ரோஸ்டாம் நம்பர் ஒன்னாக இருக்கும். இந்த அணுக்கரு உலையில் மிக முக்கியமான பாயிண்ட், இதில் வந்து முக்கியமான பாயிண்ட் வந்து இந்த அணுக்கரு உலைக்கு தேவையான மூலப்பொருள் கட்டுவது எல்லாம் சரி, எல்லாம் கட்டுறதெல்லாம் சரி, இதற்கான மூலப்பொருளை அந்த நாடு பிற நாடுகிட்ட தான் வாங்கணும். அதுதான் மிக முக்கியமானது. இப்போ ரஷ்யா வந்து அணுக்கரு உலையை கட்டிட்டாங்கன்னா அந்த அணுக்கரு உலை ஓடுவதற்கு தேவையான மூலப்பொருள், எரிபொருள், ஃபியூயல் பண்டல்மாங்க, அது வந்து யுரேனியத்துலேருந்து செய்கிறது. அதை வந்து அந்த ரஷ்யாட்டிருந்து தான் வாங்கணும். அப்போ தான் அது 100க்கு 100% சிவிலியன் பர்பஸ் நியூக்ளியர்பாங்க. மனித குலத்திற்கு தேவையான மின்சாரம் எடுக்கிறேன்னு சொல்லுவாங்க. நீங்கள் அந்த நியூக்ளியர் பண்டல் அங்கே வாங்காமல் நாங்கள் வந்து எங்கள் நாட்டில் யுரேனியத்தை தோண்டுவோம், அதாவது வளர்த்த கடா மார்பில் பாய்வது போல கொஞ்சம் கற்றுக்கிட்டு நாங்கள் எங்கள் பூமியில் யுரேனியத்தை தோண்டுவோம், நாங்கள் அதை பிரித்தெடுக்க, யுரேனியத்தை இரண்டாக பிரித்தெடுக்க சென்ட்ரிஃபியூஸ் மிஷினை நாங்களே போடுவோம், அதை என்ரிச் பண்ண என்ரிச்மெண்ட் மிஷினை நாங்களே போட்டுருவோம், அதுக்கப்புறம் நாங்கள் வந்து மின்சாரத்தை எடுப்பீங்கன்னு சொன்னீங்கன்னா அது தவறு. அங்கே தான் மிகப்பெரிய தவறு நடக்குது. நீங்கள் பிரித்தெடுக்கிறேன்னு சொல்லிட்டு மின்சாரத்துக்கு இல்லாமல் அல்லது மின்சாரத்துக்கு கூட சேர்ந்து அணுகுண்டுகள் செய்ய போறீங்கிறது அர்த்தம். அதுதான் முக்கியமானது. இப்போ கூடங்குளம் அணு மின் நிலையம் ரஷ்யா தான் கட்டி கொடுத்தாங்க அந்த இடத்துல. இந்தியா ஏற்கனவே அணு குண்டுகள் வைத்திருக்க நாடு. நம்ம யார்ட்டையும் போய் அனுமதியெல்லாம் கேட்க தேவையில்லை. ஆனால் சில மாதம் முன்னால் நான் படிக்கும்போது கூடங்குளத்துக்கு தேவையான ஃபியூயல் பண்டல் எரிபொருள் ரஷ்யாவிலிருந்து தான் வந்தது. ஒரு ஆட்டோ நம்ம சரக்காட்ட அளவுக்கு கொண்டு வந்தோம் அப்படின்னா ஃபியூயல் பண்டலை கரும்பு கட்டு மாதிரி இருக்கும். ஃபியூயல் பண்டல் பல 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 வருஷம் நிற்காம நீங்கள் மின்சாரத்தை எடுத்துக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு அது மிக சக்தி மிகுந்தது. ரஷ்யாட்டிருந்து தான் வாங்குறோம். நம்ம வந்து கட்டி கொடுத்ததும் ரஷ்யா, அதோட எரிபொருளும் ரஷ்யாட்டிருந்து தான் வருது. நம்ம எதையும் பிரித்தெடுக்கல. அதோட கட்டமைப்பும் பூமிக்கு மேலே கம்பீரமாக நிற்குது. நம்ம யாரும் ஒன்றும் சொல்கிறதில்ல. இப்போ அடுத்து அடுத்து அடுத்துன்னு சொல்லி ஏகப்பட்ட அணுக்கரு உலை நம்ம கட்டிக்கிட்டு இருக்கோம். யாருமே ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. ஏன்னா நம்ம வந்து திறந்த புத்தகங்களாக இருக்கிறோம். மடியில் வந்து நம்மகிட்ட எந்த கணமும் இல்லை, வழியில் பயம் இல்லை. ஆனால் இந்த ஈரான் முதல்ல ரஷ்யாவை நம்பி இந்த அணுக்கரு உலையெல்லாம் கட்டி மின்சாரத்தை எடுத்து எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு ஏறி வந்த ஏணி எட்டி உதைப்பது போல இப்போ என்னங்கிறாங்கன்னா, இந்த ஃபோர்டோல என்ன நடக்குதுன்னா, அதுக்குள்ள இருக்கிற மூலப்பொருள், யுரேனியத்துக்கு தேவையான மூலப்பொருள் ஈரான் தோண்டி எடுக்கிறாங்க. அந்த யுரேனியத்தை ரெண்டா பிரிக்கிற சென்ட்ரிஃபியூஸ் மிஷின் ஈரானே செய்கிறாங்க. அதை வளப்படுத்துகின்ற என்ரிச்மெண்ட் மிஷின் அதுவுமே ஈரானே செய்கிறாங்க. எல்லாமே ஈரான் செய்கிறனால யாருக்கும் எதுவுமே தெரில. இன்னைக்கு வந்து ரஷ்யா வந்து பெரிதாக ஈரானுக்கு வந்து துணை போல, சப்போர்ட் பண்ணல, ஆயுதங்கள்லாம் கொடுத்து பெரிய கண்டனங்கள்லாம் தெரிவிக்கல இஸ்ரேலுக்கு. ஏன் அப்படின்னா இதுதான், இது முழுக்க முழுக்க ரஷ்யாவோட இணைந்து அவங்களோட பார்வைக்கு கீழே அவங்களோட எரிபொருளை வாங்கி செஞ்சிருந்தாங்க அப்படின்னா இப்போ ரஷ்யா கூட நின்றுருக்கு, இவ்வளோ பிரச்சனையே வந்திருக்காது. இது ரஷ்யாவை கழட்டி விட்டுக்கிட்டு ரஷ்யாட்டிருந்து விஷயத்தை கற்றுக்கிட்டு இன்னைக்கு தன்னந்தனியாக நாங்களே எல்லாங்கிறத வந்து மிகப்பெரிய பிரச்சனை. அதுவுமே இந்த யுரேனியத்தை பிரித்தெடுக்கிற சென்ட்ரிஃபியூஸ் மிஷின் பாங்க, IR 7, IR 8, IR 9 இதெல்லாம் ஈரானில் செய்யறது. உலகத்தில் மிக நவீனம் வாய்ந்தவை. 1957ல் வந்து முதல்ல வந்து இந்த ஈரானில் சிவில் நியூக்ளியர் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சாங்க. மனித குலத்துக்கு தேவையான அணுசக்தியை நாங்கள் பண்ணுறோம்னு சொல்லி அமெரிக்காவுடன் ஒப்பந்தம் போட்டு மின்சாரம் தயாரிக்க தேவையான அணுக்கரு உலை நிறுவ ஃபஸ்ட்டு 1957ல் முயற்சி பண்ணாங்க. அதுக்கப்புறம் 1974ல் அங்கே மன்னர் ஷான்னு சொல்லி ஒருத்தர் ஆட்சி பண்ணார். ஈரானுடைய சொர்க்க காலம் சொல்லி அவருடைய ஆட்சி காலத்தை சொல்லுவாங்க. மக்கள் அவ்வளோ சுதந்திரமாக சந்தோஷமாக வளத்துடன் இருந்த காலம். அப்போ ஷா வந்து ஜெர்மனியில் இருக்க சிமென்ஸ் கம்பெனியோட ஒப்பந்தம் போட்டு 4 அணுக்கரு உலை நிறுவ சொல்லி முழுக்க முழுக்க ஃபியூயல் பண்டலோடைய அவங்களே கொடுப்பது போல நிறுவ சொல்லி அப்படி போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் 1975ல் வந்து இன்னும் 2 சிமென்ஸ்லேயே ஒப்பந்தம் போட்டார். பாதி பணத்தை கொடுத்துட்டாரு. அவங்களும் வந்து 1.5 2க்கு வந்து ஆர்டர் கொடுத்தாங்க அணுக்கரு உலைக்கு. 1.5 அணுக்கரு உலை கட்டிட்டு இருந்த சமயத்தில் தான் 1979ல் அங்கே இஸ்லாமிய புரட்சி ஏற்பட்டுச்சு. வேற யாருமே இல்லை, இந்த தாலிபான் போல இல்லை இதை விட பிற்போக்குத்தனமான ஒரு ரூலர்ஸ் அவங்க வந்து அந்த நாட்டை, அந்த மன்னரை விரட்டி அடிச்சு அந்த நாட்டை பிடிச்சாங்க. அந்த இஸ்லாமிய புரட்சி ஏற்பட்டுச்சு. அது வந்தனையே அது வரைக்கும் என்னென்ன ஒப்பந்தங்கள்லாம் இருந்துச்சோ அது கூட எல்லாமே பிரச்சனையாயிடுச்சு. சிமெண்ட்ஸ் கூட, அமெரிக்கா கூட, எல்லாத்தோடையும் அதுக்குள்ள அவர்களோட பிரச்சனை பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து பிரான்ஸோட சைனாவோட ஒப்பந்தம் போட்டு அணுக்கரு உலையை கட்டலான்னு ஒப்பந்தம் போட்டாங்க. அவர்களோடையும் அவங்க பிரச்சனை பண்ணாங்க. இந்த சமயத்தில் 1984 88ல் இந்த பயங்கரவாத ஆட்சி இருக்கிறதுனால ஈராக்கிலிருந்து அவருடைய போர் விமானங்கள் வந்து இந்த அணு உலைகள் மேலே தாக்குதல் நடத்தினாங்க. முற்றாக தகர்க்கல. ஈராக் தாக்குதலில் கணிசமான அளவு செயல்பட முடியாத அளவு இந்த அணுக்கரு உலைகள்லாம் தகர்க்கப்பட்டது.
ஈராக் தான் தகர்த்தாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் அமைதியாக இருந்துக்கிட்டு 1992ல ஈரானும் ரஷ்யாவும் ஒப்பந்தம் போட்டாங்க. இனிமேல் அணுக்கரு உலைகள்லாம் நீங்கள் கட்டி கொடுக்கணும், ஃபியூயல் பண்டல் எரிபொருள் உங்ககிட்டயே வாங்கணும்னு சொல்லி உலகத்துக்கிட்ட பேசிக்கிட்டு அப்புறம் ரஷ்யாவும் ஒத்துக்கிட்டு வந்தாங்க. முதல் முதல்ல ரஷ்யா என்ன பண்ணாங்கன்னா, இந்த ஈராக் அடித்த நொறுக்கிய அணுக்கரு உலை சிமெண்ட்ஸ் கட்டினதெல்லாம் சரி பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் சரி பண்ணி அதுக்கப்புறம் முற்றாக சரி பண்ணி மின்சாரத்தை எடுக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் பிரம்மாண்ட அணுக்கரு உலைகள், இந்த புஷேர்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னைக்கு ரஷ்யாவுடைய புட்டின் அவர் கூட இன்னைக்கு பேசியிருந்தாரு, புஷேரை போய் அடிக்காதீங்க, அடிச்சா மிகப்பெரிய பிரச்சனை வரும்னு சொல்லி. இன்னுமே வந்து ரஷ்யாவுடைய கட்டுப்பாட்டில் சில அணுக்கரு உலைகள் இருக்குது. புஷேர்னு சொல்றது மிகப்பெரியது. அங்கே ரஷ்யர்கள் வேலை செய்கிறாங்க. இன்னைக்குமே நூற்றுக்கணக்கான ரஷ்யர்கள் உள்ள வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நெத்தன்யாகுட்ட வந்து புட்டின் சொல்லியிருந்தார், அதை அடிக்காதீங்க, மிகப்பெரிய சேதம் ஏற்படும், அணுக்கசிவில் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு, செர்னோபில் போல பிரச்சனை ஏற்படும்னு சொன்னாங்க. அதுக்கு நெத்தன்யாகு அவர்கள் வந்து அடிப்பது உறுதி, ஆனால் நிச்சயமாக ரஷ்யர்களுக்கு ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லிட்டாரு. அது எப்படி ஒன்றும் ஆகாதுன்னா, அடிக்கிறதுக்கு முன்னால் தகவல் கொடுத்துருவாங்க புஷ்ஷருக்கெல்லாம், வெளியே எல்லாரும் போயிருங்கன்னா நிச்சயமாக வெளியே போன பிறகு அது நிச்சயமாக தாக்குவாங்க. இந்த ஃபோர்டோ வந்து உள்ளுக்குள்ளே இருப்பது வந்து எந்த உலக சம்பந்தம் இல்லாமல் எந்த ஆட்கள், வெளியாட்கள், ஒருவேளை கூலி ஆட்கள் மட்டும் உள்ளே இருக்கலாம், வெளியே யாரும் வந்துட்டு போக முடியாது, யாருமே இல்லாமல் முழுக்க முழுக்க ஈரான் வந்து அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது கியோம் அப்படின்னு சொல்லி பகுதி ஈரானில், இது ஒரு புனித ஸ்தலம். இந்த பகுதி ஈரான் தலைநகர் டெஹ்ரான்லேருந்து தெற்கு நோக்கி 180 கிலோமீட்டர் போனீங்கன்னா இந்த கோம் சொல்லி ஒரு பகுதி வரும். அங்கே இருப்பது தான் ஃபோர்டோ நகரம். ஃபோர்டோ நகரம், ஃபோர்டோ மலைப்பகுதி. இது வந்து யாருடனும் தொடர்பு இல்லாமல் ஒரு சிறிய பகுதி, யாருமே அதை கண்டுக்காம தான் இருந்தாங்க. அது ஒன்றும் பெரிய யாரும் பார்க்க ரசிக்கக்கூடிய இல்லை போகக்கூடிய பகுதி இல்லை, ரிமோட் பகுதி அது. அதை பயன்படுத்தி கொண்டு மெதுவாக மெதுவாக இந்த மலைகளுக்குள் ஈரான் கூலிப்படைகள் மூலமாக, குறிப்பாக நார்த் கொரியா இன்ஜினியர்களை வைத்துக்கொண்டு இந்த கற்பனைக்கும் எட்டாத சுரங்கத்தை, பாதாளங்களை தோண்டி உள்ளுக்குள்ள படிப்படியாக மிஷின்லாம் மாட்டி இவ்வளோ பெரிய செட்டப் உள்ள பண்ணியிருக்கிறாங்க அவங்க. இது யாருக்குமே தெரியல. அதை அவுட்டராக வெளிப்புறத்திருந்ததுனால உலகம் தெரியாமல் இருந்தது. 2009ல் முதன் முதலாக அமெரிக்கா உளவுத்துறை இதை கண்டுபிடிச்சாங்க. சேட்டலைட் மூலமாக கண்டுபிடிச்சி இது சாதாரண மலை அல்ல, உள்ளுக்குள்ள ஏதோ நிகழ்வுகள் நகர்வுகள் இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சு கொடுத்தாங்க. அந்த பகுதியில் சிறிய சிறிய கட்டுமானங்கள், ஆட்கள் வந்துட்டு போவது, வாகனங்கள் வந்துட்டு போவது எல்லாமே சேட்டலைட்டை பார்த்து இது வந்து உள்ள என்னமோ இருக்குன்னு சொல்லி அதுக்கப்புறம் மிகப்பெரிய நிர்பந்தத்தை கொடுத்து உள்ளே போய் பார்க்கும்போது தான் இவ்வளோ பெரிய ஆச்சரியம். அந்த மலைக்கு உள்ள இன்னொரு சிறிய உலகம் இயங்கிட்டு இருப்பது எல்லாத்துக்குமே தெரிய வந்துச்சு.
2021ல அதுக்குள்ளே போய் சோதனை செய்வதை ஈரான் வந்து தடை பண்ணிட்டாங்க. 2021க்கு மேலே அந்த மலைக்குள்ளே எந்த சர்வதேச நிபுணர்களையுமே உள்ள விடுறதுல முற்றாக தடை பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க என்னதான் தடை பண்ணாலுமே சேட்டலைட் மூலமாக இஸ்ரேலும் அமெரிக்காவும் தொடர்ந்து கண்காணிச்சுட்டே வந்துட்டு இருந்தாங்க. அதை ஒரு யுரேனியம் வந்து செறிவூட்டுவது வந்து 5% செறிவூட்டினாலே மின்சாரம் தயாரிச்சுக்கலாம். 90% செறிவூட்டும் போது அது அணுகுண்டு மூலப்பொருளாக இராணுவத்துக்காக வரும். இப்போ கடைசியாக கிடைச்ச தகவல் படி 83.7% அவங்க யுரேனியத்தை செறிவூட்டிட்டாங்க ரஷ்யர்கள், ஈரானியர்கள். இது தெரிஞ்ச பிறகுதான் இன்னும் சில நாட்களில் அது குண்டுக்கான மூலப்பொருளாக மாறப்போதும் தான் அது தாக்குவதற்கான இந்த எல்லா பிளானும் இந்த புதிய எல்லா தகவலும் வெளியே வந்திருக்குது. இதில் மிகப்பெரிய இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஈரானியர் சொல்வது வந்து மருத்துவ பயன்பாடு மற்றும் மின்சார பயன்பாடுன்னு சொல்லும்போது என்னதான் புற்றுநோய்க்கு தேவையான ஐசோடோப் செய்தாலும் மின்சாரத்துக்கு தேவையான ஃபியூயல் பண்டல் செய்தாலுமே இந்த செறிவூட்டல் வந்து 5% நிப்பாட்டியிருக்கணும். நீங்கள் 83% ஏன் வந்தீங்க? பூமிக்குள்ள ஏன் இவ்வளோ பெரிய சுரங்கங்கள் தோன்றினாங்க? பாதாளங்கள், அடுக்கடுக்கு பாதாளங்கள் தோன்றினாங்கன்னு சொல்லிட்டு உலக நாடுகள் எல்லாமே இன்னைக்கு ஈரானை கைவிட்டாங்க. குறிப்பாக ரஷ்யா ஏறி வந்த ஏணியை எட்டி வச்சனால இப்போ ரஷ்யாவுமே கைவிட்டிருக்காங்க. இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனை அங்கே ஒன்று ஓடுது. ஒருவேளை மின்சாரத்தை தயாரித்தா அந்த மின்சாரத்தை வெளியே கொண்டு வருவதற்கு பவர் கிரிட் வேணும். நம்ம வந்து மின்சாரம் வந்து மேலே பார்த்தீங்கன்னா மிக கனமான கம்பி 3 வந்துகிட்டு இருக்கும். நீங்கள் இந்த பெரிய நகரத்திலிருந்து நகரம் மின்சாரம் போகும்போது கிரிட் அப்படிம்பாங்க. அந்த கனமான கம்பி வசதி அங்கே ஒரு மிகப்பெரிய இபியோட நிறுவனம் இருந்திருக்கணும், வெளியே கம்பிகள் இருந்திருக்கணும், அந்த கம்பிகள் உள்ளே போயிருக்கணும். அங்கே மின்சாரம் தயாரிக்கப்படும் போது அந்த மின்சாரம் ஈரானை நோக்கி வந்திருக்கணும். எந்த வித கிரிட்டுமே இல்லை, மொட்டை மலையாக அந்த மலை இருக்குது. பார்த்தா அதில் ஒன்றுமே யாருக்கும் தெரியாது, அது ஒரு மொட்டை காய்ந்து போன பாறை மலை. ஆனால் இதுக்குள்ளதான் இத்தனை விஷயங்கள் உள்ள நடந்திருக்கு. நிச்சயமாக சில நாட்களில், வருகின்ற நாட்களில் தாக்கிடுவாங்க. மிகப்பெரிய இன்னைக்கு உலகமே அதை உற்று நோக்கணும் தான் தனிப்பதிவாக பதிவு பண்ணேன். ஈரான் இஸ்ரேல் சண்டை வந்து மிகப்பெரிய சேதத்தை இஸ்ரேல் வரலாறு காணாத துல்லியமான சேதத்தை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க ஈரானுக்கு. எந்த அளவுக்கு அவருடைய நிலைமை பரிதாபமாக இருக்குன்னா, அவருடைய ஈரான் மதகுரு கோமாளி கொமேனி அவர் வந்து இன்னைக்கு எழுதி கொடுத்துருக்கிறார், என்னுடைய மரணத்துக்கு அப்புறம் இந்த 3 பேரில் யாராவது ஒருவரை மத தலைவராக வைத்து ஈரானை வழிநடத்துங்கள்னு சொல்லி அவர் எழுதி கொடுத்துருக்கார். அந்த அளவுக்கு தெரிஞ்சிருச்சு அவர் வந்து மரணம் அடைய போவது, எல்லாமே மாறப்போகுது சொல்லி கொமேனிக்கு தெரிஞ்சிருக்கு, எழுதி கொடுத்துருக்காரு. இது வரலாற்று சிறப்புமிக்க செய்தி.
இரண்டு நிகழ்வுகள் இஸ்ரேல் வந்து செஞ்சு காட்டிடுவாங்க. இந்த போர்ல தங்கள் வெற்றியை பதிவு பண்ணும்போது இந்த இரண்டு நிகழ்வுகள் இருக்கும். ஒன்று, கொமேனியை கொல்வது. இரண்டாவது, இந்த ஃபோர்டோ இன்னொரு உலக பாதாளத்தை சிதறடிப்பது. இது ரெண்டுமே செய்யும்போது தான் மிகப்பெரிய வெற்றியாக இஸ்ரேல் பதிவு பண்ணுவாங்க. நிச்சயமா செய்யணும். இப்படி செய்தால்தான் இனி இந்த பாலைவன காட்டு மிராண்டி பயங்கரவாதிகள் இதை போல சுரங்கம் வந்து தோண்டி தோண்டி உள்ள போகாம பேசாம இருப்பாங்க. இதையவே நொறுக்கும் போது இனி எதை கட்டுனாலுமே அவங்க நொறுக்கிடுவாங்கன்னு சொல்லி இனி இந்த போன்ற ஒரு செயல்களுக்கு செல்ல மாட்டார்கள். நன்றிகள்.